கை கால் உடல் ஊனமற்றவன். அம்மா இறந்து போயிட்டாங்க. பாலா சார் வணக்கம் ஐயா. நான் இரும்பேடு கிராமத்துலேருந்து பேசுகிறேன், பச்சையப்பன். எனக்கு க கை கால் உடல் ஊனமுற்றவன். எனக்கு அம்மா இல்லை, இறந்து போய் நாலு வருஷம் ஆகுது. அதனால் எனக்கு சாப்பாடு சப்ளை செய்ய ஆள் கிடையாது, துணிமணி துவைச்சி போட ஆள் கிடையாது. அதனால் வந்து எங்களுக்கு அஹ், காசு வசதி, சாப்பாட்டு வசதி, ஏன்னா போக்குவரத்துக்கு ஸ்கூட்டி வசதி செய்து கொடுத்த எனக்கு ஒரு ஓ- செய்து கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. நான் பிறந்து அஞ்சு வருஷம் நல்லா இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் பிறந்தேன். பிறந்து அஞ்சு வருஷம் நல்லா இருந்தேன். இப்போ எனக்கு அறுபது வயசு ஆகுது. நிலா வெளிச்சம், சூரிய வெளிச்சம், லைட்டு வெளிச்சம் தெரியும் சார். அதனால் நான் எங்கேயும் நிதானத்த மேலேயே நகர்ந்துக்கணும் போக வருவேன். என்னுடைய முகவரி, வீட்டு நம்பரு ஆறுநூற்றி எண்பத்தஞ்சு, ரோட்டு தெருவு, இரும்பேடு கிராமம், இரும்பேடு போஸ்ட்டு, கீழ் கொடுங்காலூர் வழி, வந்தவாசி தாலுக்கா, திருவண்ணாமலை சம்பவராயர் மாவட்டம் சார். அப்பா பேர் எழுமலை, அம்மா பேர் அன்னக்கிளி, என் பேர் பச்சையப்பன்.